வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டன்ட் ராகி சேமியா, அனில் சேமியா பாக்கெட் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் நம்ம எப்படி வந்து சேமியா ராகி சேமியா செய்யலான்னு பார்க்கலாம். இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். அது வந்து நார்மல் வாட்ரு தான், நார்மல் நம்ம குடிக்கிற தண்ணி, நார்மல் தண்ணியில் முங்குற அளவுக்கு வந்து ராகி சேமியாவில் ஊற்றிக்கோங்க. அது ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முங்குற அளவுக்கு ஊற்றியாச்சு. இது நல்லா இப்போ முங்குற அளவுக்கு ஊறணும். ஒரு மூணு நிமிஷம் இது ஊறினா போதும். அந்த பாக்கெட்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருப்பாங்க, தெரியாதவங்களுக்கு இது நான் காமிக்கிறேன். இது ஒரு மூணு நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தை தான் நான் வேக வைக்க போகிறேன். அப்படியே ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்காக நான் பக்கத்தில் வந்து இட்லி பாத்திரத்தை ஊற்றி அதில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு மூணு நிமிஷம் ஊறினோடனே இதை வடிகட்டணும். டயட் இருக்கிறோம் அப்படின்னா காலையில் வந்து இது கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஃபுட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் வயிறு ஹெவியாகவே இருக்காது. மெயினாக வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு இதை எடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நசுங்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு ஊறிட்டு அதை நான் ஏன் கையை விட்டு பெரட்டினேன் அப்படின்னா, சிலது வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணி எடுத்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆக்கி வச்சுக்கிறணும். ரொம்ப நேரம் ஊற விட்டுட்டோம் அப்படின்னா மாவாக போயிடும். அதனால் கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் தான். இதுக்கு மூணு நிமிஷம் இருந்தாலே போதும். இந்த மாதிரி வந்து உதிரி உதிரியாக வந்துடும். இதை வந்து நம்ம ஒரு இட்லி தட்டில் பரப்பி வேக வச்சுக்கிற போகிறேன். நார்மலாக நான் வந்து துணி போட்டு தான் வேக வைப்பேன். இடியாப்பம்னாலும் இட்லினாலும் நீங்கள் எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெய் தடவி வைக்கணுனாலும் வச்சுக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் பண்ணால் போதும், அது நல்லா வெந்து வந்துடும். இதில் வந்து வெங்காயம், மிளகா அந்த மாதிரி நீங்கள் தாளித்து இது பண்ணிக்கோங்க. வேறு எந்த மசாலாவும் இதுக்கு தேவையில்லை. இது வேகிற டைமுக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய வெங்காயமும் கருவேப்பிலை, கொத்தமல்லி அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மிளகா இப்போ நான் ரெண்டு இது வந்திருக்கு எனக்கு. நான் நாலு பேர்த்துக்கு உள்ள குவான்டிட்டி இதில் நான் செஞ்சுருக்கேன். நல்லா சாப்பிட்றவங்க அப்படின்னா நாலு பேருக்கு இது கரெக்டாக வரும் ரெண்டு பாக்கெட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் வச்சு ரொம்ப போட்டு ஒரே தான் மொத்த மொத்தம் அமைக்கிடக்கூடாது, மாவாயிரும். இந்த மாதிரி பூ போல் வச்சு தான் நம்ம வேக வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆவி வெளியே வருது, வெந்துருச்சு. கலரே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இது வரும். முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட் ப்ரௌனில் இருக்கும், இப்போ வந்து டார்க் ப்ரௌனில் வரும். இப்போ ஒரு இதை எடுத்து நசுக்கி பார்த்திங்கன்னா நம்ம கையில் அது ஒட்டவே ஒட்டாது. அதான் இதுக்கு பதம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். இது தாளிச்சு விட்றதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த எண்ணெயில் எடுத்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஊ ஊற்றிருக்கேன். அதில் நம்ம வழக்கமாக தாளிப்பு கொடுக்குற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உங்களுக்கு வேணால் வேர்க்கடலை, முந்திரி பருப்பு எது வேணாலும் இதில் நம்ம டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் காய விட்டு நான் உளுந்து கடுகு உளுந்து போட்டு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிக்க போகிறேன்.
இப்போ கடுகு சேர்த்துருக்கு. இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஒரே மாதிரி இட்லி தோசை இந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி டேஸ்ட் செஞ்சு பாருங்கள். இது ஒரு நாளைக்கு கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் இருக்கும். மாவிலேயே நம்ம கவலைப்பட வேண்டாம். நம்ம மந்த்லி பட்ஜெட்டில் நம்ம இதையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் இதில் காஞ்ச மிளகா வந்து ரெண்டே ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா போட்டால் ஒரு டேஸ்ட்டு வரும். நான் அதனால் பச்சை மிளகா தான் இதில் சேர்க்க போகிறேன். நல்லா எல்லாமே நம்ம நான் வந்து இதில் மூ கடுகு உளுந்து தாளிச்சிட்டு கடலைப்பருப்பு மட்டும் தான் போட்டிருக்கேன். வேறு பருப்பு எதுவும் சேர்க்கலை. ஆனால் வேறு பருப்பு போட்டிங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் இந்த இதுக்கு. இப்போ நல்லா இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதோட இது நல்லா இதுக்கு தேவையான மெயினானது என்னென்னா உப்பு போட்டுறணும் இந்த ஸ்டேஜில். ஏன்னா நம்ம அதுலலாம் உப்பே போடலை. உப்பு போடலை அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தூள் உப்பு போட்டுக்கோங்க. நானும் தூள் உப்பு தான் இதில் சேர்த்துருக்கேன். எனக்கு கல் உப்புனா இது சீக்கிரம் வதங்கிரும், கரையாது. வெங்காயம் லைட்டாக நம்ம கலர் மாறின உடனே நம்ம வேக வச்சு வச்சுருக்க ராகி சேமியாவை அதில் நம்ம சேர்த்துக்கிடணும். இது நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து சைடிஷ்னு பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் சட்னி போதும். சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து கொடுக்கலாம். இது தாளித்து வரும்போது அந்த பச்சை மிளகாய் எல்லாம் தாளிக்கும் போதே நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும். இப்போ நல்லா வெங்காயம் கலர் மாறின உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த இதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தா அப்படியே கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கிண்டி பார்த்திங்கன்னா அப்படியே பொல பொலன்னு உதிர்ந்து வந்துடும். அதுவே அது நம்ம ஊற வைக்கிற டயத்தை பொறுத்து தான் இருக்குது. ரொம்ப நேரம் ஊற வச்சுட்டா அது மாவு மாதிரி வந்துடும். இப்போ அதை நீங்கள் லைட்டாக பரட்டி விட்டாலே போதும். இந்த இடத்துல அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. இதுக்கு வேறு வந்து மேலே நெய்யோ எண்ணெயோ எதுவும் ஊற்ற வேண்டாம், இதுவே போதும். லைட்டாக அப்படி உடச்சி விட்டிங்கன்னா அது பாட்டு உதிர்ந்து வந்துடும். இதில் தேங்காய் பூ வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் தேங்காய் பூ சேர்க்கலை, இதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இதுக்கு வந்து சாம்பார் அந்த மாதிரி நிறையா வைக்கணும் அவசியம் இல்லை. ஒரே ஒரு தேங்காய் சட்னி, அதுவும் இல்லையா நம்ம நாட்டு சக்கரை வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்படியே வெறுமனா கூட இது சாப்பிட்டுக்கலாம். அதுவும் நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட் பார்க்குறதுக்கு என் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எளிமையாக செய்கிறது தான் நம்ம வீடியோவில் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாரியும் வந்து அப்பப்போ போஸ்ட்டு வரும். நம்ம அதில் வேணும்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய இதில் வந்து நான் இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டா டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து தேங்காய் சட்னி வச்சு தான் வச்சுருக்கேன். Thank you.